வணக்கம் பிரியா. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் கனமழையால் தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் உள்ள சோத்துப்பாறை மற்றும் மஞ்சளாறு அணைகள் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் குடிநீர் ஆதாரமாக பாசனத்திற்கும் உள்ள சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக மழைப்பொழிவு இல்லாத இருந்து வந்தது. இந்நிலையில் அணைக்கு நீர்வரத்து முற்றிலும் இல்லாமல் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து குறைய தொடங்கியது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கோடை மழையால் அணைக்கு நீர்வரத்து துவங்கியது. அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து உயர துவங்கியது. எனவே நேற்று தேனி மாவட்டத்தின் மஞ்சளார் மஞ்சள் நிற மழை எச்சரிக்கை விடப்பட்டிருந்த நிலையில் பிற்பகல் ரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. கனமழை இரண்டு அணைக்குமே நீர்வரத்து துவங்கியது. சோத்துப்பாறை அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு அடியில் ஒரே நாளில் நூத்தி பதினைஞ்சு புள்ளி பன்னெண்டு அடியிலிருந்து நீர்மட்டம் ஐந்து அடி உயர்ந்தது. அதனால் நூத்தி இருபது புள்ளி முப்பத்தி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. இதேபோல மஞ்சளாறு அணையின் முழு கொள்ளளவான ஐம்பத்தி ஏழு அடியில் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு அடியாக இருந்த நிலையில் அணையில் நீர்மட்டம் ரெண்டு அடி உயர்ந்து நாற்பத்தி ஆறாக அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் மஞ்சளாறு அணைக்கு தொடர்ந்து மஞ்சளாறு மற்றும் சோத்துப்பாறை அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து இருப்பதால் அணை நிரம்பி வருகிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். பிரியா.